செய்திகள் வாசிப்பவர் செல்வம். ஓசூர் அருகே கெலவரப்பள்ளி நீர்த்தேக்க அணையின் கடைமடை பகுதிகளுக்கு தண்ணீர் திறந்துவிடக் கோரி விவசாய சங்கம் அறிவித்த போராட்டம். இரவில் நீர் திறக்கப்படாததால் கால்வாய்களை தூர்வாரி முறையாக நீர் திறக்க வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த கெலவரப்பள்ளி நீர்த்தேக்க அணையிலிருந்து பாசனத்திற்காக கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு நீர் திறக்கப்பட்ட இந்த நிலையில், மூன்றாவது சிப்காட் அமைக்க அரசு நிலம் தேர்வு செய்த பகுதிகளான நல்லகானக்கொத்தப்பள்ளி, கோனேரிப்பள்ளி, குண்டுகுறுக்கி ஆகிய பாசன கால்வாயின் கடைமடை பகுதிகளுக்கு நீர் வராததை கண்டித்தும் இன்று தமிழ்நாடு விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தினர் நீர் வராத பகுதியில் ஆர்ப்பாட்டம் நடத்துவதாக அறிவித்த நிலையில், இரவோடு இரவாக இந்த பகுதிக்கு அணையிலிருந்து நீர் திறந்துவிடப்பட்ட இந்த நிலையில் இன்றுதான் நீர் திறக்கப்பட்டிருந்ததால் மேலும் 90 நாட்களுக்கு நீர் திறக்க வேண்டும், அருகே உள்ள ஏரிகளுக்கு நீர் நிரப்ப வேண்டும் என வலியுறுத்தி நீர்ப்பாசனத்துறையை கண்டித்து விவசாயிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இது குறித்து விவசாய சங்க தலைவர் கணேச ரெட்டி பேசுகையில், 120 நாட்களுக்கு தண்ணீர் திறந்துவிட வேண்டிய இந்த நிலையில் 90 நாட்களை கடந்துவிட்டதால் தற்பொழுது தண்ணீர் திறக்கப்பட்டுள்ள நிலையிலும் மேலும் 90 நாட்களுக்கு பாசனத்திற்காக நீர் திறக்க வேண்டும், பாசன கால்வாய்கள் செடி புதர்கள் மூடியிருப்பதால் அவற்றை தூர்வார வேண்டும், ஏரிகளை அணை நீர் மூலமாகவும் நிரப்ப வேண்டும் என கேட்டுக்கொண்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இந்த சூளகிரி தாலுகாவுக்கு வரக்கூடிய தண்ணி போன ஆண்டை விட்டு தண்ணி இன்னும் இதுவரையுமே 90 நாள் கடந்து போனா கூட இன்னைக்கு வெறும் 30 நாள் தான் இருக்கு. இன்னைக்கு நாங்க தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் ஒரு ஆர்ப்பாட்டம் செய்வோம் அப்படின்னு சொல்றதுக்குள்ள இன்னைக்கு நைட்டோட நைட்டு தண்ணி விட்டு இருக்குது. அது வந்து எவ்வளவு வந்திருக்குன்னா ஒரு 4 கிலோமீட்டரோ 5 கிலோமீட்டர் வந்திருக்கு, அவ்வளவுதான். இந்த கால்வாயில இருந்து போன வருஷம் தண்ணி இப்ப நாம் நின்று இருக்கிற இடத்துல இதுவரையும் தண்ணியே இல்லை, இன்னைக்கு தான் தண்ணி விட்டிருக்காரு. அப்ப பொதுப்பணித்துறை எந்த அளவுக்கு வேலை செய்யுது அப்படின்னு சொல்லி நமக்கு எல்லா விவசாயிகளும் தெரியும். ஒரு பக்கம் ஏரிகள் காஞ்சு போய் நின்று இருக்கு, குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லாத எல்லாம் போர் இருக்குது. இதுக்கு வந்து அவங்க வால் பிடிக்கிறதுக்காக நம்ம பொதுப்பணித்துறை இப்போ வேலை செஞ்சுட்டு இருக்குது. அப்படி இல்லை எல்லா ஏரிகளும் தண்ணி உள்ள அப்படின்னு சொன்னா கீழே கெலவரப்பள்ளி ஆணையிலேருந்து கேஆர் பாணிக்கு போறதுக்கு தண்ணியே நாங்க தடுத்து நிறுத்துறோம். இதுக்கு எல்லா விவசாயிகளுமே ஒற்றுமையாக நாங்க போராட தயாரா இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி பொதுப்பணித்துறைக்கு எச்சரிக்கை கொடுப்போம். இனிமேல் எல்லா ஏரிகளுக்கு தண்ணி வரலன்னா
ஊட்டும் விதமாக அங்கே அந்த ஏரி பகுதியில், அந்த கால்வாய் பகுதியில் வந்து நாங்கள் இன்னைக்கு வந்து இந்த ஒரு கோரிக்கை ஆர்ப்பாட்டத்தை வச்சிருக்கிறோம், கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டமாக. இதன் அடிப்படையில் எங்களுக்கு மேலும் இன்னும் ஒரு 90 நாளைக்கு இந்த தொடர்ந்து இந்த கால்வாய் பகுதியில் தண்ணீர் வர வேண்டும். அனைத்து ஏரிகளும் நிரம்பும் வரை எவ்வித நிபந்தனையின்றி தண்ணீர் உபரி நீரை வழங்க வேண்டும் என்பதுதான் எங்கள் கோரிக்கை. பிரதான கோரிக்கையாக இந்த விவசாயிகள் சார்பாக நாங்கள் முன்வைக்கின்றோம். தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் கிழக்கு மாவட்ட செயலர் சுப்பிரமணியன்.